வணக்கம். உத்தமபுத்திரன் தயாரிக்க ஆரம்பித்த சமயம் நடிகர் திலகத்திற்கு எம்ஜிஆரால் பலவிதமான தொல்லைகளும் இடையூறுகளும் திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டன. அந்த சதிகளிலிருந்து அவர் எவ்வாறு புத்தி சாதுரியமாக தப்பித்துக் கொண்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பி யு சின்னப்பா அவர்கள் நடித்து வெளிவந்த உத்தமபுத்திரன் திரைப்படத்தினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் மீண்டும் தயாரித்திட எஸ் கிருஷ்ணமூர்த்தி, ஸ்ரீதர், டி கோவிந்தராஜன் ஆகிய மூவரும் முடிவு செய்தனர். ஏற்கனவே இவர்கள் மூவரும் இணைந்து வீனஸ் என்னும் பெயரில் தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி முதன் முதலாக சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடித்த அமரதீபம் திரைப்படத்தினை தயாரித்திருந்தனர். நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வசூலையும் அள்ளி குவித்தது மட்டுமல்லாமல் தயாரிப்பாளர்களுக்கு பெருமளவு லாபத்தையும் அள்ளி குவித்தது. அத்துடன் புகழையும் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்ததால் மீண்டும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக, அதுவும் முதல் முறையாக இரட்டை வேடத்தில் நடிக்க வைத்திடலாம் என முடிவு செய்து சிவாஜியிடம் அனுமதியை பெற்றனர். அதன்பின் மாடர்ன் தியேட்டர்ஸில் கதை உரிமையையும் பெற்ற பின் திரைக்கதை வசனங்களையும் அமைத்து விட்ட நிலையில் எம்ஜிஆரும் இதே திரைப்படத்தை அவரே தயாரிக்கப் போவதாக அறிந்து கொள்கின்றனர். அதனால் என்ன செய்வதென புரியாமல் குழப்பமடைந்தனர். இவ்வளவு ஆயத்தங்கள் செய்த பின் படத்தை நிறுத்திட முடியுமா என எண்ணிய ஸ்ரீதர் அவர்கள், எது நடந்தாலும் படத்தினை தொடர்ந்து தயாரித்திடலாம், மிக சிறந்த திரைப்படம் வெற்றியடையும் என முடிவாக கூறிவிட்டார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தொடர்ந்து பல படங்களில் நடித்து கொண்டிருந்த காரணத்தால் அவருக்கு அச்செய்தி உடனடியாக தெரிந்திருக்கவில்லை. சிவாஜி, எம்ஜிஆர் இருவரும் ஒரே சமயத்தில் ஒரே கதையை நடித்ததால் குழப்பங்கள் ஏதாவது ஏற்படாதா என மற்ற இரு தயாரிப்பாளர்களும் தயங்கினர். ஆனால் ஸ்ரீதர் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டேன் என கூறி உடனடியாக தயாரிப்பு வேலைகளை தொடங்கி தினத்தந்தி பத்திரிகையில் உத்தமபுத்திரன் திரைப்பட விளம்பரத்தை வெளியிட்டார். அதே நாளில் எம்ஜிஆரும் அதே பெயரில் தானும் ஒரு திரைப்படத்தை தயாரிக்கப் போவதாக அறிவித்தார். இந்த செய்தியை அறிந்த சிவாஜியும் குழப்பமடைந்தார். இவ்விரு விளம்பரங்களும் வெளியாகி ரசிகர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. எம்ஜிஆரும் உத்தமபுத்திரன் திரைப்படத்தை தயாரிப்பதில் மிக உறுதியாக இருந்தார். அதற்கான காரணம், எம்ஜிஆருக்கும் இரட்டை வேடத்தில் இதுதான் முதல் படம். அது மட்டுமல்லாமல் நீண்ட காலமாக எம்ஜிஆர் இரட்டை வேடத்தில் ஒரு திரைப்படத்தில் நடித்திட வேண்டுமென மிக விரும்பி இருந்தார்.
இத்திரைப்படத்தை கைவிட்டால் ரசிகர்கள் ஏமாற்றமடைந்து வருவார்கள் என நினைத்தார். அத்துடன் சிவாஜி இரட்டை வேடத்தில் தன்னை முந்திவிடுவாரோ என்ற எண்ணமும் அவருக்கு குழப்பத்தை கொடுத்தது. அதனால் அவரும் இதிலிருந்து பின்வாங்குவதாக இல்லை, தயாரித்தே தீருவேன் என மிக உறுதியாக இருந்தார். இவ்வறிவித்தல் திரையுலகினரிடையே மிக பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரே பெயரில் ஒரே நேரத்தில் இரு திரைப்படங்கள் வெளியானால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் என எண்ணிய என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், இவர் எம்ஜிஆருக்கும் மிக நெருக்கமானவரானவர் என்பதால் எம்ஜிஆரை சமாதானப்படுத்தி ஏற்கனவே சிவாஜி உத்தமபுத்திரன் திரைப்படத்தின் கதையுரிமைகளை வாங்கி தயாரிப்பு வேலைகளை தொடங்கிவிட்ட நிலையில் அதை தடுப்பது நியாயமில்லை என எம்ஜிஆருக்கு கூறி புரிய வைத்த பின் எம்ஜிஆர் அதை கைவிட்டார். அதனால் இரட்டை வேடத்தில் நடிப்பதில் நடிகர் திலகம் எம்ஜிஆரை முந்திக் கொண்டார். இரட்டை வேடத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு அவர் எதிர்பார்க்காமலேயே சிவாஜியை வீட்டு தேடி வந்தது. திறமையுள்ளவர்களை வாய்ப்புகள் தானாகவே தேடி வரும் என்பதற்கு சிவாஜி ஓர் எடுத்துக்காட்டாக விளங்கினார். இருப்பினும் எம்ஜிஆர் பற்றிய ஒரு முக்கியமான விடயத்தை மிக பெருமையாக நடிகர் ராஜேஷ் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக சினிமா உலகத்திற்குள் என்ன நடந்தாலும் எம்ஜிஆருக்கு தகவல் வந்துவிடும். அதற்காக அவர் நிறைய ஆட்கள் வைத்திருப்பார். அவர்கள் அவ்வப்போது வந்து எம்ஜிஆருக்கு தகவல் தெரிவித்துவிட்டு செல்வார்கள். நாம் அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்பதை விட எதிராளியின் கூடாரத்தில் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை அறிந்து வைத்திருப்பதுதான் வெற்றியை அடைவதற்கான வழி என்பார்கள். அதை எம்ஜிஆரும் நன்றாக அறிந்து வைத்திருந்தார். எம்ஜிஆர் ஓர் ஒற்றர் படையை வைத்திருந்தார் எனவும் அந்த உளவாளிகள் ஊடாக சகல விவரங்களையும் உடனுக்குடன் அறிந்து கொள்வாராம். திரையுலகில் மட்டுமல்லாது முதலமைச்சரான பின்பும் இந்த கூலிப்படையினர் மூலம் தனக்கு போட்டியானவர்களின் நடவடிக்கைகளை தொடர்ந்து கண்காணிப்பார் எனவும் ராஜேஷ் கூறியுள்ளார். சிவாஜி கணேசனை பற்றிய தகவல்கள் தனது உளவாளிகள் மூலம் முன்னரே அறிந்து வைத்துக் கொண்டு சிவாஜி படங்களில் இடம்பெறும் வசனங்கள், பாடல்கள் போன்றவற்றில் தனக்கு எதிரான கருத்துக்கள் இடம்பெற்றனவா என ஆராய்ந்து அதற்கேற்ற வகையில் தனது திட்டங்களை செயற்படுத்துவார் என நடிகர் ராஜேஷ் மிக விளக்கமாக தெளிவுபடுத்தி நக்கீரன் பத்திரிகையில் கூறியுள்ளார். அதுபோலவே உத்தமபுத்திரன் திரைப்படத்தை பற்றி முன்கூட்டியே தனது ஒற்றர்கள் மூலம் அறிந்து வைத்துக்கொண்டு எதேச்சியாக நடைபெறுவது போன்று தானும் இரட்டை வேடத்தில் நடிக்கப் போவதாக அவசர அவசரமாக அதே நாளில் ஓர் விளம்பரத்தை பத்திரிகையில் வெளியிட்டார் என்றே தோன்றுகின்றது. எம்ஜிஆர் எப்பொழுதும் தன் பெயருக்கு களங்கம் வராதவாறு மிக சாதுரியமாக இப்படிப்பட்ட செயல்களை செயல்படுத்துவார்.
எம்ஜிஆர் அன்று செய்த பல தில்லுமுள்ளு விளையாட்டுக்கள் இன்று அவரோடு சேர்ந்திருந்தவர்களாலேயே வெளிவந்து கொண்டிருப்பதை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நாடோடி மன்னன் தயாரிக்க எண்ணியிருந்தவர் அதை விட்டு திடீரென உத்தமபுத்திரனை தயாரிக்கப் போவதாக பரபரப்பை ஏற்படுத்திய பின் மீண்டும் நாடோடி மன்னன் தொடங்கியதன் காரணம் என்ன? கள்ளங்கபடமில்லாத சிவாஜிக்கு இச்சூழ்ச்சிகள் பற்றி தெரிந்திருக்கவில்லை. பின்னாலிருந்த பல சதிகள் செய்தும் சிவாஜியை வீழ்த்திவிட முடியவில்லை. தொடர்ந்து மறைமுகமாக நடந்த பல இடையூறுகள், தடைகள் எதுவும் சிவாஜி கணேசனின் நடிப்பு திறமைக்கு முன் பலித்திடவில்லை. சிவாஜியோடு நடிப்பில் போட்டி போட்டு ஜெயித்திடுவது மிகவும் கஷ்டம் என்பதை உணர்ந்தவர்கள் வேறு விதமான யுக்திகளையும் தந்திர வேலைகளையும் போலித்தனமான விளம்பரங்கள் யுக்திகளையும் வைத்தே முன்னேற முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆரின் படங்கள் தொடர்ந்து படுதோல்வியை சந்தித்ததால் பட வாய்ப்புகள் ஏதுமில்லாத நேரத்தில் மிகுந்த மன உளைச்சலில் இருந்தவர் இப்படியான பரப்பான விளம்பரங்களுக்கு ரசிகர்களை மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதன் மூலம் அடுத்த திரைப்படத்திற்கான எதிர்பார்ப்பை அவரது ரசிகர்கள் மத்தியில் ஆவலை தூண்டுவதற்கான முயற்சி என்றே கூற வேண்டும். சிவாஜி கணேசன் உத்தமபுத்திரன் திரைப்படத்திற்கான சகல உரிமைகளையும் பெற்று இயக்குனர், இசையமைப்பாளர் மட்டுமல்லாமல் சகல விதமான திரைக்கலைஞர்களையும் ஒப்பந்தம் செய்து படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் வேளையில் எந்த விதமான கதை உரிமையாளமோ அல்லது அது சம்பந்தமான ஒரு அனுமதியோ பெற்றுக்கொள்ளாமலேயே பத்திரிகையில் விளம்பரப்படுத்துகின்றனர் என்றார். அவரது புத்திசாலித்தனத்தை பாராட்டாமல் விட முடியாது. சிவாஜியை பொறுத்தவரை தன்னை விட பதினோரு வயது முதியவரான எம்ஜிஆரை எதிர்த்து ஒருபோதும் செயல்பட விரும்பியதில்லை. எம்ஜிஆர் மீது மிக மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்ததால் உத்தமபுத்திரன் படத்தின் சகல உரிமைகள் இருந்தபோதும் அவருக்காக விட்டு கொடுத்திட தயாராகவே இருந்தார் என்பது குறிப்பிடப்பட வேண்டிய விடயம். ஆனாலும் எம்ஜிஆர் உடனடியாக தானும் ஒரு இரட்டை வேடத்தில் திரைப்படம் ஒன்றை தயாரித்தே தீர வேண்டும் என தீவிர முயற்சியில் இறங்கினார். தொடர் தோல்விகளினாலும் வாய்ப்புகள் இல்லாதவனாலும் பட வாய்ப்புகள் வராத காரணங்களாலும் தானே தயாரித்து இயக்கிட முடிவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பிட் போட்ட நாடோடி மன்னன் திரைப்படத்தை எடுப்பதற்கான முயற்சியை தொடங்கினார். உத்தமபுத்திரன் திரைப்படத்திற்கு முன் தனது திரைப்படம் வெளிவர வேண்டும் என்று எண்ணி பட வேலைகளை மிக விரைவாக ஆரம்பித்தார். நாடோடி மன்னன் விளம்பரங்களை பார்த்த எம்ஜிஆர் ரசிகர்களும் சிவாஜிக்கு முன் எம்ஜிஆர் இரட்டை வேடத்தில் படத்தினை வெளிவிடுவார் என எண்ணி மிக மகிழ்ச்சியில் கொண்டாடினார்கள். சிவாஜிக்கு முன் இரட்டை வேடத்தில் நடித்துவிட்டால் போதும் என எம்ஜிஆர் நினைத்தார். அவரே சரியான நேரத்திற்கு வருவது குறைவு. அப்படி இருக்க படம் முடிவடையாத காலம் தாமதமானது. எம்ஜிஆர் நேரம் தவறாமை பற்றி உலகிற்கே தெரியும். மாலை ஆறு மணிக்கு வருகிறார் எம்ஜிஆர் என மக்கள் காத்திருக்க நள்ளிரவில் வருவார், கையசைத்து விட்டு ஓடிவிடுவார் என்று செய்திகள் எல்லோரும் அறிந்த ஓர் விடயம்தான்.
Sivaji கணேசனை பொறுத்தவரை சரியான நேரத்திற்கு படப்பிடிப்புக்கு வருவது மட்டுமல்லாமல் சக நடிகர்களை அன்பாக நடத்தியும் நடிப்பை கற்றுக் கொடுத்தும் ஒரே தடவையிலேயே காட்சிகளை நடித்து முடித்து ஃபிலிம் செலவினை குறைத்து விடுவார் என்றால் வெகு விரைவாக படப்பிடிப்புகள் முடிவடைந்து விடும். இயக்கம், இசை போன்ற விடயங்களில் குறுக்கீடு தொந்தரவுகள் செய்து காலவிரயம் செய்வதில்லை. அது மட்டுமல்லாமல் தயாரிப்பாளர்களுக்கு அதிக செலவு ஏற்படுத்தாதவாறு பல வகைகளில் செலவினை குறைத்து விடுவார். அதனால் அன்றைய காலங்களில் அவருடன் சவால் விட்டோ போட்டியிட்டோ ஒரு படத்தினை வேகமாக தயாரித்து வெளியிடுவது என்பது மிக மிக கஷ்டமான விடயமாகும். உத்தமபுத்திரன் திரைப்படம் மிக குறுகிய காலத்திற்குள் மிக பிரம்மாண்டமாக மிகுந்த பொருட்செலவில் தயாரித்து முடிக்கப்பட்டது. முக்கியமான ஒரு விடயம், ஜூம் லென்ஸ் பயன்படுத்தப்பட்டு பத்மினி முதல் மாடியிலும் சிவாஜி கணேசன் கீழே தோட்டத்தில் உள்ள அருவியிலும் நின்று கொண்டிருந்த காட்சியை படமாக்கப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் தடவையாக ஜூம் லென்ஸ் பயன்படுத்தி படமாக்கப்பட்டது. இக்காட்சி லண்டனுக்கு அனுப்பப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்டது. இதிலும் சிறிது காலதாமதமும் செலவும் ஏற்பட்டிருந்தது. அப்படியிருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திலேயே ஏழாம் தேதியில் திரையிடப்பட்டது. உத்தமபுத்திரனோடு ஆரம்பித்த எம்ஜிஆரின் நாடோடி மன்னன் ஆறு மாதங்கள் கடந்தே வெளியானது. இதிலிருந்து நடிகர் திலகம் எவ்வளவு தூரம் தயாரிப்பாளர்களுக்கு அனுசரணையாக செயல்படுகின்றார் என்பதை புரிந்து கொள்ளலாம். இரண்டு திரைப்படங்களுக்கும் தயாரிப்பு செலவுகள் மிகப்பெரிய அளவு வித்தியாசம் இருப்பதாக தெரியவில்லை. ஆனாலும் நாடோடி மன்னன் கோடிக்கணக்கான செலவில் தயாரான திரைப்படம் என விளம்பரம் படுத்தப்பட்டது இன்று வரை பெருமையாக கூறப்பட்டு வருகின்றது. நீண்ட காலத்தின் பின் வெளியானதால் ரசிகர்களை திருப்திப்படுத்துவதற்காக விளம்பர யுக்தியை கையாண்டார்கள். முக்கியமான ஒரு விடயம், உத்தமபுத்திரன் படத்தில் நடிகர் திலகம் நடித்ததால் ஒரே காட்சியை பல முறைகள் மீண்டும் மீண்டும் படமாக்கப்படவில்லை. எடிட்டிங் செய்து வெட்டி தள்ளி தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தவில்லை. காலதாமதங்கள் செய்யப்படவில்லை. நாடோடி மன்னன் தயாரித்து திரைப்படமும் காலத்துக்குள் சிவாஜி நடித்த ஆறு படங்கள் வெளியாகியிருந்தன. பிப்ரவரி உத்தமபுத்திரன், மார்ச் பதிபக்தி, ஏப்ரல் சம்பூர்ண ராமாயணம், மே பொம்மை கல்யாணம், ஜூலை அன்னையின் அன்னை, ஆகஸ்ட் சாரங்கதாரா என தொடர்ந்து நடித்து திரையிடப்பட்டு மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பத்து திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் அந்த வருடத்தில் பத்தாயிரத்திற்கும் அதிகமான கலைஞர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். வருடத்திற்கு ஒரு படம் என நடித்து சுயநலமாக வாழாது பல கலைஞர்களை வாழ வைத்தார். அதே காலங்களில் நாடகங்களிலும் தொடர்ந்து நடித்து நாடக கலைஞர்களையும் வாழ வைத்தார்.
குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நவம்பர் இருபத்தி ரெண்டு மகாதேவி திரைப்படத்திற்கு பின் ஆறு மாதங்களின் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி நாடோடி மன்னன் வெளியானது. தொடர்ந்து பதினாறு மாதங்களுக்கு பின் தான் அடுத்த திரைப்படத்தை வெளியிட்டார். நாடோடி மன்னன் பெரிய வெற்றி என கொண்டாடிய போதும் தொடர்ந்தும் படவாய்ப்புகள் எதுவும் வரவில்லை. எம்ஜிஆரை வைத்து படம் தயாரிக்க தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்கள் பல்வேறு காரணங்களுக்காக எம்ஜிஆரை நெருங்க பயந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தாய் மகளுக்கு கட்டிய தாலி படம் வெளியானது. அதுவும் படுதோல்வியை சந்தித்தது. பதினாறு மாதங்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள் தொடர்ந்து நாடோடி மன்னன் படத்தை பார்க்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியதால் அவர்கள் தொடர்ந்து மீண்டும் பார்த்தனர். இதே மாதிரியான எம்ஜிஆரின் தந்திரத்தை இன்றைய கதாநாயகர்கள் அதிகமானவர்கள் பின்பற்றி வருகின்றனர். வருடத்திற்கு ஒரு திரைப்படத்தை நடிப்பது வசூல் சாதனை புரிந்துவிட்டதாக மிகைப்படுத்தி விளம்பரங்களை செய்து புத்திசாலித்தனமாக தப்பித்துக் கொள்வார்கள். ஆனாலும் இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியின் முன் அன்றைய காலம் போல் இலகுவில் ஏமாற்ற முடியவில்லை. நடிகர் திலகத்திற்கு இப்படிப்பட்ட சந்தர்ப்பம் ஒருபோதும் அவரது வாழ்நாளில் ஏற்பட்டிருக்கவில்லை. Sivajiயை வைத்து படம் தயாரிப்பதற்காக தொடர்ந்து பல தயாரிப்பாளர்கள் காத்திருந்தார்கள். சராசரியாக வருடத்திற்கு ஏழு திரைப்படங்கள் நடித்து சாதித்தார். எம்ஜிஆர் மகாதேவி திரைப்படத்திற்கும் தாய் மகளுக்கு கட்டிய தாலி என்ற திரைப்படத்திற்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் வெளியான ஒரே திரைப்படம் நாடோடி மன்னன். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு நவம்பரிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது டிசம்பர் வரையான இரண்டு வருட காலப்பகுதிக்குள் எம்ஜிஆர் நடித்த ஒரே திரைப்படம் நாடோடி மன்னன் மட்டும்தான் என்பது குறிப்பிடப்பட வேண்டிய விடயம். எம்ஜிஆர் தொடர்ந்து நாடோடி மன்னன் திரைப்பட வெற்றியை திமுகவுடன் கொண்டாடி மகிழ அந்த வரவேற்குள்ள மகிழ்ச்சியிலும் பெருமிதத்திலும் புகழ் மயக்கத்திலும் மூழ்கியிருந்தார் மற்றும் வீட்டிலிருந்து நன்றாக ஓய்வெடுத்தார். எம்ஜிஆர் அது பற்றி தற்பெருமை பேசிக் கொண்டிருந்த இக்குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் நடிகர் திலகம் கிட்டத்தட்ட பதினேழு படங்களில் நடித்து முடித்து விட்டார். பதினேழு படங்கள் வெளியானது மட்டுமின்றி மூன்று திரைப்படங்கள் வெள்ளி விழா கொண்டாடியது மற்றும் வசூல் சாதனைகளையும் புரிந்து வெள்ளி விழாக்கள் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்ட போதும் ஓய்வென்ற பெயரில் தேவையற்ற முறையில் நாட்களை கடத்தாது தொடர்ந்து படங்களில் நடித்து சக கலைஞர்களையும் வாழ வைத்தார். ஏனைய திரைப்படங்களும் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வர்த்தக ரீதியாக பெரு வெற்றியை பெற்றது. நாலு திரைப்படங்கள் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதுகளையும் வென்றெடுத்தது. பெரும் சாதனைகளை நிகழ்த்தியது. வீராண்டிய கட்டபொம்மன் சர்வதேச விருதுகளையும் வேறு பல விருதுகளையும் பாராட்டுகளையும் அள்ளி குவித்தன. உத்தமபுத்திரன் திரைப்படமும் நூறு நாட்களிற்கு மேல் ஓடி சாதனை புரிந்தது. வணிக ரீதியாக மாபெரும் வெற்றி பெற்று ஸ்ரீதருக்கு மிகப்பெரிய வருமானத்தை கொடுத்தது. ஆனந்த விகடன் இதழ் கணேசனின் நடிப்பு, பிரம்மாண்டமான தயாரிப்பு, பாடல்கள் மற்றும் சண்டை காட்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்தன.
உத்தமபுத்திரன் படத்தில் வரும் யாரடி நீ மோகினி
யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி அஞ்சிடாமலே நீ ஆடோடி வா காமினி. ஆசையுள்ள ராணி அஞ்சிடாமலே நீ ஆடோடி வா காமினி. யாரடி நீ மோகினி, ஹா யாரடி நீ மோகினி.
என்ற பாடலின் நடனம் ரசிகர்களின் மனதை விட்டு என்றும் நீங்காதது. அந்த பாடலை பற்றி கூறும்போதெல்லாம் அந்த பெருமை எனக்கல்ல நடன இயக்குனர் லுக்கு என்ற பணிவாக சொல்வார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சிவா Sivajiயின் நடனம் இன்று வரை பல்வேறு நடிகர்கள் விமர்சகர்களால் பாராட்டப்படுகின்றது. இதே கால பகுதிகளில்தான் கட்டபொம்மன் நாடகம் பல மேடைகளில் நடித்து அதில் கிடைத்த பெருந்தொகையான பணத்தினை செலவுகள் போக மீதி பணமான முப்பத்தி இரண்டு லட்சம் பணத்தொகையினை விளம்பரங்கள் ஏதுமின்றி தமிழக கல்வி நிறுவனங்களுக்கு நன்கொடையாக அளித்து கலையால் கிடைத்த பொருளை கல்விக்கு கொடுத்து கலைஞர்களின் கலைஞனாக உயர்ந்தார் சிவாஜி கணேசன். இத்தனை சாதனைகள் செய்த போதும் தற்பெருமை சுய விளம்பரங்கள் செய்யாத தன் திறமையை கொண்டு புகழ் பெற்றார். உத்தமபுத்திரன் அலெக்சாண்டர் டுமாஸ் எழுதிய த விகோம்டே ட பிரகலோன் நாவலின் மூன்றாம் பாகமான the man with the iron mask இல் இருந்து தழுவி எடுக்கப்பட்டது. இதே போன்று நாடோடி மன்னன் திரைப்படத்தின் மூலம் கதையும் ஆங்கில நாவலான த பிரிசனர் ஆஃப் செண்டா என்ற நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படமாகும். அது மட்டுமல்லாமல் இந்நாவல் தழுவி பல தடவைகள் திரைப்படமாகப்பட்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஆகிய வருடங்களிலும் ஐம்பத்தி ஏழில் இந்தியிலும் திரைப்படமாக வெளிவந்தது. அதன் பின்னர் தான் எம்ஜிஆரும் தனது சொந்த படத்தினை அக்கதையை தழுவி எடுத்தார். நாடோடி மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளிவந்த ஒரேயொரு எம்ஜிஆரின் திரைப்படமாகும். தமிழில் வெற்றி பெற்றது. தெலுங்கில் இந்தியில் டப்பிங் செய்து வெளியிட்ட போது பட தோல்வியடைந்தது. எம்ஜிஆர் ரசிகர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்து அந்த வருடத்தில் வெளிவந்த ஒரே திரைப்படம் நாடோடி மன்னன் மட்டுமே. பெரிய வெற்றி பெற்ற போதும் அவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் ஏன் வரவில்லை என்பது மர்மமான விடயம். அதன் பின்பும் நீண்ட இடைவெளிக்கு பின் பதினாறு மாதங்களுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பரில் அடுத்த படமான தாய்மகளுக்கு கட்டிய தாலி திரைப்படம் வெளிவந்தது. அதுவும் பெரும் தோல்வியடைந்தது.
சிந்தை நிலை மாறினதாலே எல்தன் முன்னாலே, சிலை நிலை மாறினதாலே எல்தன் முன்னாலே, சம்பவளம் நெருங்க கண்டேன் எல்வனம் போலே, சம்பவளம் நெருங்க கண்டேன் எல்வனம் போலே. ஆ, ஆ, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, உள்ளம் உறவாடுதுந்தன் அன்பாலே, உள்ளம் உறவாடுதுந்தன் அன்பாலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே. சிந்தை நிலை மாறினதாலே எல்தன் முன்னாலே, சிலை நிலை மாறினதாலே எல்தன் முன்னாலே, சம்பவளம் நெருங்க கண்டேன் எல்வனம் போலே, சம்பவளம் நெருங்க கண்டேன் எல்வனம் போலே. ஆ, ஆ, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, உள்ளம் உறவாடுதுந்தன் அன்பாலே, உள்ளம் உறவாடுதுந்தன் அன்பாலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே.